ஏற்கனவே பிஜேபி குளிர் காலத்துல சில்லுன்னு தண்ணியை மேலே ஊற்றி துரத்த பார்த்தான், அவர்கள் கிளம்பல. மாச கணக்கில் வந்து உட்கார்ந்தாங்க. அறுநூறு பேர் செத்த போதும் அவங்க உட்கார்ந்தாங்க. டெல்லியில விவசாயிகள் போராட்டம் நடத்தும் போது அதற்கு ஆதரவான போராட்டம் ஆந்திரால, கர்நாடகால, தமிழ்நாட்டுன்னு எல்லா இடத்துலையும் நடந்தது. விவசாயிகளை ஒட்டுமொத்தமா பகச்சுக்கிறதுங்கிறது பாஜகவுக்கு வந்து அது ஆசிட்ல முங்குற மாதிரி அது. ஸோ இது சரிப்பட்டு வர வேற வழியே இல்லாமல் ட்ரம்ப்புக்கு பணிஞ்சு போக முடியலை அவங்களால. நான் மாட்டேன்னு சொல்லலை, என்னால் முடியலைன்னு சொல்றாங்க. அது வந்து ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய நெருக்கடி ஆகுது. இதை இதை ஒரு சக்சஸாக காட்டலான்றது. அடுத்ததா அவரோட நொபேல் பிரைஸ், நான் தான் பாகிஸ்தான் இந்தியா போரை நிறுத்தினேன்னு அவர் அந்த கிரெடிட் அவர் எடுத்துக்க பார்க்குறாரு. ட்ரம்ப் சொல்லி தான் போரை நான் நிறுத்தினேன் அப்படின்னு மோடி ஒத்துக்கிட்டா மோடிக்கு இருக்கிற அந்த பில்டப் பிம்பம் இருக்குல்ல, அதை அழிச்சதுன்னா அவர் அவ்வளவுதான், அவரோட ஈகோ டெஸ்ட்ராய் ஆயிடும். மோடி தன்னுடைய கடைசி ஆயுதத்தை காப்பாத்துறதுக்காக தன்னுடைய கடவுள்கிட்ட போராடுறாரு. தன்னோட சாப்பாட்டை கடவுளுக்கு படைக்க சொல்றாங்க, அவர் பசியில் இருக்காரு. இவ்வளவுதான் ஈக்குவேஷன். இந்த இந்த பிரச்சனை இதுதான். என்னடா என் காலு கீழே கடந்தவன் இப்படி முன்றானே, நமக்கு ஏத்தா பேசுறானேன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் தான் அவரோட கிறுக்குத்தனம் தான் நம்ம கேள்விப்பட்டது தானே. ஐம்பது பர்சன்ட் டேரிஃபை போடுறாரு. இந்தியன் கவர்மெண்ட் எப்படியும் மோடி சமாளிச்சிருவாருங்கிற நம்பிக்கையில இருந்துட்டாங்க. பட் அந்த வர்த்தக பேச்சுவார்த்தையை நிறுத்தியது அமெரிக்கா தான், இந்தியாவில். அடுத்ததா இவங்க ஏதோ சொல்றாங்கல்ல, நாலு வாட்டி ட்ரம்ப் ஃபோன் பண்ணாரு, இவங்க ஃபோன் எடுக்கலன்னு சொல்லி, அதெல்லாம் வந்து உலக புருடா. ஏன்னா இந்த சண்டை நடந்துகிட்டு இருக்கும் போதும் இரண்டு பிஆர் கம்பெனிகள் அமெரிக்கா ஒயிட் ஹவுஸ்ல இந்தியாவுக்காக லாபி பண்றதுக்காக இந்தியா நியமிச்ச கம்பெனிகள் வேலை பார்த்துட்டு தான் இருக்கு.